நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Top 10 Selection round ரொம்ப பிரம்மாண்டமா வெற்றிகரமா முடிவடைஞ்சிருக்கு. இதற்கு நடுவர்களா பாடகர் மனோ, டி இமான் மற்றும் சித்ராமாக்கு பதிலாக அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் வந்து கலந்துகிட்டாங்க. இது முதல்ல கிட்டத்தட்ட 25 குழந்தைகளோட ஆரம்பிச்சு இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதுல Top 10 குழந்தைகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நடுவர்களுடைய முடிவால நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen, சாரா ஸ்ருதி, gayathri, ஆதியா போன்றவர்களாம் என்ன ஆச்சு, யாரு ஃபர்ஸ்ட் Top 10 செலெக்ஷனுக்கு போயிருக்கான்றதை பத்தி, இந்த வாரம் யாரெல்லாம் வெற்றி பெற்று பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்கா, யாரெல்லாம் தோத்து போய் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆகி வெளியே போயிருக்காங்கன்றதை இப்ப பார்க்கலாம். நம்ம Super Singer Junior season 10 உடைய Top 10 Selection ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க எல்லா குழந்தைகளும் என்னதான் அற்புதமா பாடி அசத்தி இருந்தாலும் இந்த சீசனோட ஆரம்பத்திலிருந்து சூப்பரா பாடி அசத்தி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் எஸ்பிபி டிராஃபிலாம் வாங்கின ஆதியா இந்த டாப் 10ல ஜீன்ஸ் படத்துல இருந்து கண்ணோடு காண்பதெல்லாம்ன்ற பாடல வேற லெவல்ல பாடி அசத்தி கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி யாருக்காக 5000 கிஃப்ட் வவுச்சரும் வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான லைனட் அவர்கள் ஐ படத்திலிருந்து என்னோடு நீ இருந்தால்ன்ற பாடல சூப்பரா பாடி அவங்களும் வெற்றி பெற்று பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கி 5000 கிஃப்ட் வவுச்சர் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிய இந்த வாரத்துடைய முக்கியமான கட்டத்துக்கு வந்திருந்தாங்க. இதுல இருந்த 11 குழந்தைகள்ல யாரு Top 10 செலெக்ஷனுக்கு போக போறாங்கன்னு பார்க்கும்போது இதுல மொத்தமா பாடின 11 குழந்தைகள்ல 7 குழந்தைகள் கோல்டன் பசர் வாங்கி டைரக்டாவே Top 10 செலெக்ஷனுக்கு போயிருந்தாங்க. இதுல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen, gayathri, சாரா ஸ்ருதி மற்றும் ஆதியா எல்லாருமே இதன் மூலமா Top 10 செலெக்ஷனுக்கு போயாச்சு. அதன் பிறகு இதுல மீதி இருந்த 4 திறமையான குழந்தைகளான தனுமிதா, லயவர்ஷினி, ஆதனா மற்றும் ரிதன் அவர்களை மேடைக்கு அழைச்சிருந்தாங்க. இதுல இருந்து முதல்ல ஆதனா, லயவர்ஷினி, அதை தொடர்ந்து ரிதன் 3 பேரையும் Top 10 செலெக்ஷனுக்கு அனுப்ப தனுமிதா அவர்கள் இந்த வாரம் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆகி வெளியே போயிருக்காங்க. இதன்படி இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின குழந்தைகளுக்கும் Top 10 செலெக்ஷனுக்கு போன திறமையான குழந்தைகளுக்கும் எங்களுடைய Tamil Fun Express சார்பில் மேன்மேலும் நிறைய வெற்றிகளை பெற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த Top 10 Selection ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு மற்றும் டாப் 10ல தனுமிதா அவர்களை வெளியேற்றினதுல நடுவர்கள் முடிவு சரியா தவறா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.